அவருடைய l muruganுடைய உடலில தலித் ரத்தம் ஓடுமையானால் இன்னைக்கு வந்து பாஜக இருந்து அவர் விலகி இருப்பாருங்க. அவர் தலித்தும் கிடையாது, அவர் தலித்து விரோதி என்பதுதான் இது. tr baalu அண்ணன் இதை ஓப்பனாகவே உடைச்சி பேசியிருக்கிறேன். சேரியை பத்தி குஷ்பு பேசினாங்களே, அப்ப எங்க சக நிர்வாகி அடிப்படையில் அவர் விட்டு தானே போனாரு, குஷ்புக்கா கண்டனம் தெரிவிச்சாரா? ஆக இவர் வந்து l murugan தலித்து விரோதி l murugan. அவ்வளவு இருக்குதுங்க. மணிப்பூர்ல பட்ட பகல வெட்ட வெளிச்சத்துல நிர்வாணமாக்கி 2 தலித் பெண்களை, குறிப்பா மலைவாழ் பெண்களை முழு நிர்வாணமாக்கி வீடியோ எடுத்து அவங்கள பாலியல் வன்புணர்வுக்கு வந்து உட்படுத்தப்பட்டார்களே, அப்ப அந்த l murugan எங்க போனாரு? புடுங்கிட்டு இருந்தாரா? எங்க போனாரு? விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மலைவாழ் ஜாதி, குறிப்பா எஸ்டி மக்களுடைய அந்த பிரிவு இருக்க ஷெட்யூல் ட்ரைபை ஒத்திருக்கிறது. எனவே இவர்களுக்கு அந்த பட்டியல சேருங்க அப்படின்னு ஒரு பட்டியல் வாசிச்சாரு. இப்ப நீங்க bjp வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு, குறிப்பா தலித் மக்களுக்கு ரொம்ப ஒரு நட்புறவான சக்தி தானே, உடனே நிறைவேற்றுங்க. l muruganஐ வச்சு நிறைவேற்ற சொல்லுங்க, வழிமொழிங்க பாப்போம். அதாவது காந்தி சிலைக்கு முன்பு கருஞ்சட்டை அணிந்து அத்தனை தோழமை சக்திகளும், குறிப்பா திமுக எம்பிகள் அனைவரும் இதை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட இருக்கிறார்கள். பாஜகவுடைய வர்ணாசிரம முகமூடியை, சனாதன முகமூடியை, சங் பரிவாருடைய தலித் விரோத முகமூடியை வந்து கிழித்து காட்டக்கூடிய ஆர்ப்பாட்டமாக அந்த ஆர்ப்பாட்டம் அமைய இருக்கிறது. அன்பிட் என்று சொன்னது தமிழ்நாட்டுடைய கோரிக்கையை நான் வைத்துக் கொண்டிருக்கும் போது சக தமிழனாக இருக்கக்கூடிய l murugan இதுல குறுக்க வந்து அரசியல் பண்ணதுனால தான் நீ அன்பிட் என்று சொன்னாரே தவிர அவர் தலித் என்ற காலமோ பட்டியல் சமுதாயம் சொல்லவே இல்லை. tr பாலுக்கு அந்த நோக்கமே கிடையாது. ஏன்னா tr பாலுக்கு முன்னாடி பேசுனது ஆ ராசா, ஆ ராசா என்ன பிராமினா? tr baalu அவர்கள் நான் என்ன சொல்ல வர்றாருங்கிறத கூட கேட்க விடாம, அவரை முழுமைப்படுத்த விடாம என்ன செய்யறாரு, எதிர்ப்பு தெரிவித்து என்ன பண்றாரு, l murugan உள்ள போறாரு. l murugan அமைதியா இருக்க வேண்டியதானே, இது தமிழ்நாட்டுக்குள்ள கோரிக்கை தானே.
அந்த துறை சார்ந்த அமைச்சர் அவர் இல்லை இல்லையா?
அவர் துறை சார்ந்த அமைச்சரும் இல்லையா? இதை யாரை நோக்கி கேள்வி கேட்கிறார்? tr baalu அண்ணா அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்த்து இதை கேள்வி கேட்கிறார், மோடியை பார்த்து இந்த கேள்வி கேட்கிறார். அதுக்கு இது வந்து l murugan எதுக்கு பதில் சொல்றாரு? மோடிக்கு l murugan அடுத்த மோடி ஆக போறாரா?
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதி பேரவையின் விடுதலை சிறுத்தை கட்சியின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பா நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியில ஒரு முக்கியமான பொறுப்பு வகிக்கிறீங்க. அதனால் உங்களை நோக்கி இந்த கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. அதாவது பாராளுமன்றத்தில் TR Balu அவர்கள் எல் முருகனை பார்த்து இவர் அன்பிட் அப்படின்னு சொன்ன விஷயம் இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு பெரிய வைரலாக பேசும் பொருளா மாறி இருக்கிறது. அவர் தலித்துங்களால அவர் அசிங்கப்படுத்துறாருங்கிற மாதிரியான பேசும் பொருளா மாறி ட்ரெண்டிங்கோட பாத்தீங்கன்னா இன்னைக்கு தலித் விரோதி திமுகன்ற மாதிரி ட்ரெண்டிங் பண்ணிருக்காங்க. முதல்ல எப்படி பாக்குறீங்க இதை, இந்த சம்பவத்தை? சரியா அப்படி பேசியது எந்த வகையில இருந்தாலும் சரியா?
இல்ல, அந்த வீடியோ பதிவுகள் இன்னுமே இருக்கிறது. நீங்க லோக்சபா புல்லட்டின்ல பாத்தீங்கன்னா நடந்தது என்ன அப்படிங்கிறத வந்து காய்த்தல் உவத்தல் என்று நீங்க நேரடியாக பார்க்கலாம்.
சரி.
நான் கேட்கிற தலித் விரோத திமுக என்று சொன்னால் அப்ப தலித்துகளுக்கு வந்து நலனில் அக்கறை கொண்ட பாஜக அப்படின்னு அர்த்தம். திமுக வந்து தலித்துகளுக்கு விரோதமா இருக்கு. இப்ப பிஜேபி வந்து தலித்துக்களை வந்து என்ன செய்யுது, தூக்கி நிறுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய 10 ஆண்டு கால மோடி சர்க்கார் பாஜக RSS உடைய ஆட்சியில எத்தனை தலித் அமைச்சர்கள் இருக்கிறார்கள்? அந்த எம்பிக்கள் எத்தனை பர்சன்டேஜ் தலித்துக்கள்? SC ST பிரிவினருக்கு பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள் எவ்வளவு? எத்தனை பேரை கல்வியாளராக ஆக்கியிருக்கிறீங்க? அதாவது பார்லிமெண்ட் மேட்டர் ஒரு பக்கம் இருக்கட்டும், உயர் நீதிமன்றங்கள்ல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்ல கரெக்டா அந்த ரோஸ்டர் முறைப்படியோ அல்லது வந்து அந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிக்கிறாங்களே அதன் அடிப்படையிலோ SC ST மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு, தலித் மக்களுக்கு, குறிப்பா தலித் மக்களுக்கு பாஜகவால் ப்ரொபோஸ் பண்ணப்பட்ட நீதிபதி எத்தனை பேர்? இப்படி நம்ம பேசலாமே. அப்ப இதெல்லாம் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க பட்டியலின மக்களை, தலித்துக்களை வஞ்சித்து விட்டு, இன்னும் பச்சையா சொல்ல போனா நாட்டினுடைய ஜனாதிபதியா இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஜனாதிபதி திருமதி முர்மு அவர்களை அவங்க வந்து ஒரு பட்டியலினத்து பெண்மணி, ஒரு ST பெண்மணி என்று ஒரே காரணத்திற்காக பார்லிமெண்ட் திறப்பு விழாலேயே கூப்பிடலையா பாடிங்க? பார்லிமெண்ட் திறப்பு விழாலேயே நீங்க இது என்ன திமுக வந்து தலித் விரோத அரசு சொல்றீங்க? நீங்க எப்படி இருக்கிறீங்க? திமுக தலித் விரோதமா என்னவாங்கிற பேசுவோம். இது பாத்தீங்கன்னா பாஜகவுடைய அண்ட புழுகு, ஆகாச புழுகு. அவங்க 2024 உருண்டு பிறண்டு பாக்குறாங்க. தலித் சமூகம் பெருந்திரளாக, தலித் சமூகம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியா OBC சமூகம் உட்பட, இன்னும் சொல்ல போனா கிறிஸ்தவர்கள், சிறுபான்மையினர், முஸ்லிம்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றிணைந்து மோடி சர்க்காரை வீழ்த்த வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். அது மோடிக்கு தெரிஞ்சிட்டது. அதனால அதற்கு தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய ஒரு தேர்ட் ஃபோர்ஸா இருக்கிற வந்து திமுக.
திமுகவுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவரு அனைத்து சக்தியிலும் ஒருங்கிணைத்து விட்டார். ஜனநாயக சக்திகளை தமிழ்நாட்டையும் தாண்டி ஒருங்கிணைக்கிறார். கேரளாவில பினராயி விஜயனுக்கு கேஸ் போட்டாருன்னா அவருக்கு அவர் என்ன செய்றாரு, வாழ்த்து செய்து அனுப்புறாரு. அப்ப தமிழகத்தை தாண்டி இந்திய அளவில வந்து திமுக ஜனநாயக சக்திகளை RSS பாஜக எதிராக வந்து ஒருங்கிணைத்து விட்டது. எனவே திமுகவை தலித் விரோதிகள் அப்படிங்கிற ஒரு சீலை போட்டு விட்டுருவோம் என்ற ஒரு கொடூர புத்தியா நான் என்ன செய்ய பாக்குறேன், வன்மையாக கண்டிக்கிறேன்.
அதான் இல்ல சார், எனிஒன் எப்படி இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, பிஜேபி மீது 1000 குற்றச்சாட்டு முன்வைங்க, தவறு இல்லை. ஆனால் அன்பிட்டுங்கிற வார்த்தைக்கு பொருள் என்ன அப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்ப அவர் l murugan பேட்டி கொடுக்குறாரு, என்னை வந்து கீழ்ச்சாதிங்கிறனாலே அவர் இப்படி பேசிட்டாரு சொல்றாரு இல்லையா? அதுக்கு என்ன, அதுக்கு விளக்கம், உங்க தரப்பு விளக்கம்?
அதாவது அன்பிட் அப்படிங்கிறது அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸா? அப்படி இல்லையே. பார்லிமெண்ட்ல தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள் என்று ஒரு பட்டியல் கொடுத்திருக்காங்க. அதுல அன்பிட்டுங்கிற வார்த்தை இருக்குதா? அன்பிட்டுங்கிற வார்த்தை வந்து அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ் இல்லையே. எது தெரியுமா அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ்? நீ சுண்ணத்து விட்டுருக்க, நீ தீவிரவாதி, நீ ஆதங்கவாதின்னு சொல்லி ஒரு இஸ்லாமிய இஹ்சான் ஜாபர் நினைக்கிறேன், ஒரு இஸ்லாமிய எம்பி, பகுஜன் சபா எம்பி எதுன்னு சொன்னாங்க, நாடாளுமன்ற எம்பி சொன்னாரே அந்த பாஜக எம்பி, அதே நீங்க வந்து அதுதான் வந்து என்னது கொடூரமான வார்த்தை, அதுதான் அன்பிட்.
ஆமா. ம்.
அதே கடந்து சென்ற பாஜக அன்பிட்டுங்கிற சொல்ல வந்து இன்னைக்கு தூக்கி பிடிக்குதுன்னா நடந்த சம்பவம் என்ன?
ம்.
நடந்த உண்மையிலேயே அன்பிட்டு, அன்பிட்டாக இருக்க போய் தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து l murugan ஐ வந்து தோற்கடித்தார்கள். வெறும் 80,000 ஓட்டு வாங்கினாருங்க.
ம்.
6 லட்சம் ஓட்டு வந்து வாங்கக்கூடிய ஒரு பார்லிமெண்ட் தொகுதியில வெறும் 80,000 ஓட்டு வாங்கினாரு l murugan. கடைசியில எங்க போனாரு? மத்திய பிரதேசத்தை அன்ன போஸ்டா வந்து தேர்ந்தெடுத்தாங்க. இதுதான் அவருடைய நிலைமை. தன்னுடைய எஜமானிய விசுவாசத்தை l murugan காட்டுகிறார். எப்படி காட்டுறார் தெரியுமா? தமிழ்நாட்டுடைய உரிமைக்கு எதிராக அவர் குரல் கொடுக்கிறார். நேற்று நடந்த சப்ஜெக்ட் என்ன? நேற்று என்ன நடந்துச்சு? திரு வைகோ அவர்கள் ஆங்கில உரையாற்றுகிறார். 37,000 கோடி வந்து தமிழ்நாட்டுக்கு நீங்கள் பேரிடர் நிவாரணம் தர வேண்டும், கடுமையான பாதிப்பு, நீங்க ஏன் பேரிடராக நீங்க அறிவிக்க மாட்டேங்கிறீங்க, வெள்ள பாதிப்பு அவ்வளவு பாதிப்பு, வட மாநிலங்களும் தென் மாவட்டங்களும் வட மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் வந்து கடுமையான பாதிப்பு சந்தித்திருக்கு என்று பட்டியலிட்டு அவர் என்ன செய்யறாரு, பார்லிமெண்ட்ல ரொம்ப நாடாளுமன்றத்துல ரொம்ப அழுத்தமான பதிவு செய்தார். எந்த ஒரு மூச்சும் இல்ல முடையும் இல்ல. நிர்மலா சீதாராமன் காதுல செவிடான் காதுல விட்ட சங்கு மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. திரும்ப ஆராசா எம்பியை வந்து அதை வழிமொழிகிறார். எப்படி வழிமொழிகிறாரு? தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதி வழங்குவதில் மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறது. இந்த ஒன்றிய அரசு மாற்றாந்தாய், அதாவது மத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க, தமிழ்நாடு கொடுக்க மாட்டேங்கிறீங்க பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது, எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுகிறது என்று இந்த வாதத்தை தொடங்கி வைக்கிறார்.
ம்.
ஆ. ராசா தொடங்கி வைக்கிறார். சரி, அப்பமா பதில் சொல்லணுமா இல்லையா? இல்ல நாங்க அப்படி நடக்க இல்ல தமிழ்நாட்டுக்கு. உடனே அவர் என்ன நடக்கிறாரு? உள்துறை இணை அமைச்சர் எந்திக்கிறார். ஆ.
ம்.
ராசா அவர்களுக்கு வந்து பதில் சொல்றேன்னு உள்துறை இணை அமைச்சர் எந்திரிச்சு நித்யானந்த ராய் சொல்றாரு, மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 2000 கோடி நாங்க தந்திருக்கோமே அப்படிங்கிறார். இது வருஷ வருஷம் 900 கோடி 1000 கோடி எல்லா மாநிலத்துக்கும் தர வேண்டியது. அதை கேட்கவில்லை ஆ. ராசா, அதை கேட்கவில்லை திரு வைகோ, அதை கேட்க திரு திருமாவளவன் அதை கேட்கவில்லை, முதலமைச்சர் ஸ்டாலின் அதை கேட்கவில்லை. எதை கேட்கிறாங்கன்னா tr baalu அதை கேட்கல. தமிழ்நாட்டுக்கு இப்ப தேசிய பேரிடர் முகாமெல்லாம் வந்தீங்க இல்லையா, அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணீங்க இல்லையா, ஆய்வு செய்தீங்க இல்லையா, அந்த ஆய்வு அறிக்கை என்ன? 37,000 கோடி என்று நாங்கள் சொல்கிறோம். முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டுமே 21,000 கோடி வேணும்னு சொல்கிறார்.
ம்.
எழுச்சி தலைவர் திருமா அவர்கள் வந்து அந்த 2 மாவட்டத்துக்கு மட்டுமே, அந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மட்டுமே அவருடைய செலவு 2000 கோடி.
ஆமா.
இப்படி பாத்தீங்கன்னா இப்படி வந்து குறைஞ்சது நீங்க 21,000 கோடி தந்து ஆகணும். 37,000 கோடிக்கு கணக்கு சப்மிட் பண்ணாங்க. அந்த கோடி எங்கேன்னு கேட்கும் போது நம்மளதான் தெருக்கோடி நிப்பாட்டிட்டானே, எங்க கோடி தர போறான்? 10 ஆண்டு காலமா வந்து இந்திய மக்களை தெருக்கோடி நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப மத்திய உள்துறை இணை அமைச்சர் சொல்லும் போதுதான் tr baalu அண்ணன் எந்திக்கிறாப்ல. tr baalu நான் அதை கேட்கலப்பா, நாங்க கேட்கிறது தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தமிழகத்துக்கு நிதி ஏன் இன்னும் ஒதுக்கல, இந்த வந்து வெள்ள நிவாரணம் ஏன் ஒதுக்கலன்னு வந்து புள்ளி விவரங்களோடு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது tr baalu அவர்கள் நான் என்ன சொல்ல வர்றாருங்கிறத கூட கேட்க விடாம, அவரை முழுமைப்படுத்த விடாம என்ன செய்யறாரு, எதிர்ப்பு தெரிவித்து என்ன பண்றாரு, l murugan உள்ள போறாரு. l murugan அமைதியா இருக்க வேண்டியதானே, இது தமிழ்நாட்டுக்குள்ள கோரிக்கை தானே.
அந்த துறை சார்ந்த அமைச்சர் அவர் இல்லை இல்லையா?
அவர் துறை சார்ந்த அமைச்சரும் இல்லையா, இதை யாரை நோக்கி கேள்வி கேட்கிறார்? tr baalu அண்ணன் அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்த்து இதை கேள்வி கேட்கிறார், மோடியை பார்த்து இந்த கேள்வி கேட்கிறார். அதுக்கு இது வந்து l murugan எதுக்கு பதில் சொல்றாரு? மோடிக்கு l murugan அடுத்த மோடி ஆக போறாரா, அடுத்த அமித்ஷாவாக l murugan ஆக போறாரா? குறைந்தபட்சம் நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லலாமுங்க, நிதி அமைச்சர், அவருக்கு தானே அந்த கேள்வி. அப்ப அந்த கேள்வியை தொடுக்கும் போது l murugan வந்து சம்பந்தம் இல்லாம மூக்கை நுழைத்து tr baalu அண்ணனை வந்து பேச விடாம தடுக்கிறார். அதுக்கு தான் என்ன ஆகி போச்சு, இவர் என்ன சொன்ன, நீ உட்காரு, what you want, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கிறாப்ல, நீ எம்பியா இருக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்றார். You are unfit என்று சொல்கிறார். இதான் நடந்த உண்மைங்க. நான் எனக்கு உள்ள வாய்ப்புல நான் பேசுறேன், ஒரு 3.5 நிமிஷம் to 5 நிமிஷம் தர்றாங்க. அப்ப அந்த 5 நிமிஷத்துல நான் பேசும்போது குறுக்க குறுக்க அப்படின்னா எல்லாத்துக்கும் கோவம் வரதானே செய்யும். அப்ப you are unfit, நீ உட்காரு, தமிழ்நாட்டுக்காக நான் நிதி கேட்கிறேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுமா, நீ வந்து குறுக்க நிக்கிறியா அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த அர்த்தத்துலதான் என்ன செய்யறாரு, நீ அன்பிட்னு சொல்றாரு. அதாவது இந்த சப்ஜெக்டை சொல்ற, நடந்தது என்னது அப்படிங்கிற அதை காட்சிப்படுத்துகிறேன், நேர்முக வர்ணையாக சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த சம்பவம் நடக்கும் பொழுது உடனடியாக என்ன செய்யறாங்கன்னா, அங்க இருந்த சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம், அர்ஜுன் ராம் மேக்வால் தான் தேவையில்லாம பேசுறாரு. என்ன பேசுறாரு? எங்களது அமைச்சர் தகுதி அற்றவர் என்று நீங்கள் எப்படி சொல்வீங்க, அதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இப்படி ஒரு டிமாண்டை வைக்கும் போது நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி தான் எந்திரிச்சு தேவையில்லாம மத துவேஷத்தோட ஜாதி அடிப்படையில பேசுறாரு. அன்பிட் என்று சொன்னது தமிழ்நாட்டுடைய கோரிக்கையை நான் வைத்துக் கொண்டிருக்கும் போது சக தமிழனாக இருக்கக்கூடிய l murugan இதுல குறுக்க வந்து அரசியல் பண்ணதுனால தான் நீ அன்பிட் என்று சொன்னாரே தவிர அவர் தலித் என்ற காலமோ பட்டியல் சமுதாயம் சொல்லவே இல்லை. டிஆர் பாலுக்கு அந்த நோக்கமே கிடையாது. ஏன்னா டிஆர் பாலுக்கு முன்னாடி பேசுனது ஆ ராசா. ஆ ராசா என்ன பிராமினா? அவருக்கு வந்து எந்த சமூகத்தை சேர்ந்தவர்? அவர் வந்து பெரியார் வேற விஷயம். ஆ ராசா நீங்க தலித்துன்னு சொல்லுவீங்க. ஆ ராசா அவர்களை விமர்சனம் பண்ணும்போது இவர் தலித்து என்று தானே வந்து பாஜக விமர்சனம் வைக்கும். அப்ப பார்த்தா நம்ம tr baalu வந்து தலித் மேட்டருக்கு உள்ள வரவே இல்லை, ஒரு காலம் வர மாட்டார். திமுக கொள்கை அதுவும் கிடையாது. அது தெளிவாக தெளிவுபடுத்தப்பட்டு இதுல பிரச்சனை பண்ணது நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி. அவர் தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை முன்மொழிகிறார். பட்டவர்த்தனமா வெட்ட வெளிச்சமா தேவையில்லாம ஒரு கம்பு வெட்டி போடுற மாதிரி தலித்துகளுக்கு எதிரான சிந்தனையோட அவர் என்ன செய்யறாரு? அமைச்சர் l murugan தகுதியற்றவர் என்று நீங்கள் எப்படி கூறலாம்? திமுக அரசு தான் தகுதியற்றது, காங்கிரஸ் தான் தகுதியற்றது. காங்கிரஸ் இழுத்து பேசுறாரு தகுதியற்றுன்னு சொல்லிட்டு. இங்க எங்க தலித்து வந்துச்சு? tr baalu ஏதாவது தலித்துன்னு சொன்னாரா? அப்ப திட்டமிட்டு என்ன சொல்றாரு வந்து பிரகலாத் ஜோஷி தான் என்ன செய்யறாரு, தலித்துங்கிற மேட்டரை கொண்டு வந்து பிரச்சனையாக்கி விட்டு அவர் வந்து RSS உடைய வார்ப்பு தானே, அப்படித்தானே இருப்பாங்க. தலித்துகள் வந்து ஒரு மேலவையில வந்து உட்காரும் போது அவங்களுக்கு பொறுத்து கொள்ள முடியாது தானே. வர்ணாசிரம சனாதன சங் பரிவார கும்பலுடைய தத்துவமே அதுதானே. அந்த அடிப்படையில வந்து என்ன செய்யறாரு, இந்த தலித்துங்கிற இஷ்யூவை பண்ண பிறகு ரெண்டு தரப்பு திமுகவுடைய எம்பிக்களுக்கும் பாஜக கடுமையான சொற்போர் நடக்கிறது. அதுக்கு பிறகு வந்து என்ன செய்யறாங்க, திமுகவுடைய எம்பிக்கள் எல்லாமே வெளிநடப்பு செய்யறாங்க, தோழமை கட்சிகள் எல்லாம் வெளிநடப்பு செய்யறாங்க. பிறகு இதுக்கு விளக்கமும் கொடுக்கிறார் tr baalu அவர்கள். இதுக்கு தெளிவான பத்திரிகையாளரை கூப்பிட்டு வெள்ள நிவாரண நிதி தொடர்பாக கேள்விக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர் தானே பதிலளிக்க வேண்டும், சம்பந்தம் இல்லாம l murugan எப்படி வந்து எனக்கு குறுக்கிடலாம்? தமிழகத்துக்கு நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்று நான் கோரிய போது என்னுடைய பேச்சை வந்து இடையூறு ஏற்படுத்துறது எதுக்கு? அவர் வந்து தமிழகத்து நலனுக்கு எதிராக பேசுறாரு, சொந்த மாநிலத்துக்கே துரோகம் செய்யறாரு, அது வந்து தமிழக அரசை வந்து குறிப்பா பாஜக புறக்கணிச்சுக்கிட்டே வருது. அப்ப நாங்க அந்த கோரிக்கையை வைக்கும் போது அவர் எங்க நிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இதை கண்டித்து பிப்ரவரி 8, அதாவது நாளை இன்னைக்கு 8ஆம் தேதி நாளைக்கு வந்து என்ன பண்றாங்க, நாடாளுமன்ற வளாகத்துல காந்தி சிலை முன்பு திமுக எம்பிக்கள் கருப்பு சட்டை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போகிறார்கள். அதாவது காந்தி சிலைக்கு முன்பு கருஞ்சட்டை அணிந்து அத்தனை தோழமை சக்திகளும் குறிப்பா திமுக எம்பிக்கள் அனைவரும் இதை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட இருக்கிறார்கள். பாஜகவுடைய வர்ணாசிரம முகமூடியை, சனாதன முகமூடியை, சங் பரிவாருடைய தலித் விரோத முகமூடியை வந்து கிழித்து காட்டக்கூடிய ஆர்ப்பாட்டமாக அந்த ஆர்ப்பாட்டம் அமைய இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்ட அறிவித்த உடனேவே l murugan வந்து என்ன செய்றார், நீலக்கனி அடிக்கிறார். இதுவரைக்கும் தேவையில்லாம அவர் குறுக்கிட்டு விட்டு நீலிக்கனி எப்படி நீலிக்கனி அடிக்கிறாரு? ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன், என்னை எப்படி அவர் தகுதியற்றவர் என்று கூறியதன் மூலம் திமுக நிலைப்பாட்டை உணர முடிகிறது. சமூக நீதியில் திமுகவுக்கு நம்பிக்கை இல்லை, தாழ்த்தப்பட்டவர்கள் எம்பி ஆவதை திமுக விரும்பவில்லை, இப்படி எல்லாம் நீ சொன்னாரு நீலிக்கனி அடிக்கிறார். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, பேசாம உண்மையிலேயே இவர்கள் வந்து பட்டியலின மக்களுக்கு, தலித்து மக்களுக்கு திமுக விரோதி, அவர் கருத்துப்படி அப்படிதானே? நீங்க ரொம்ப தோழமையா தான் இருக்கிறீங்க. அந்த அவையில நேற்று இந்த வந்து இந்த அல்லோலோ கல்லோலப்பட்ட அந்த அவையில விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். ஒரு மிகப்பெரிய கோடாஸ் குருபாஸ் சொல்லிட்டு நிறைய குறவர்கள் வரைக்கும் ஒரு 18 20 ஜாதி அமைப்புகளை அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மலையில வாழக்கூடியவங்க, காட்டுல வாழக்கூடியவங்க, அவருடைய உடை, அவருடைய பேச்சு எல்லாமே பாத்தீங்கன்னா அவருடைய மொழி எல்லாமே, அவருடைய கலாச்சாரம் எல்லாமே வந்து மலைவாழ் ஜாதி, குறிப்பா எஸ்டி மக்களுடைய அந்த பிரிவு இருக்க ஷெட்யூல் ட்ரைபை ஒத்திருக்கிறது. எனவே இவர்களுக்கு அந்த பட்டியல சேருங்க அப்படின்னு ஒரு பட்டியல் வாசிச்சாரு. இப்ப நீங்க bjp வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு, குறிப்பா தலித் மக்களுக்கு ரொம்ப ஒரு நட்புறவான சக்தி தானே, உடனே நிறைவேற்றுங்க. l murugan ஐ வச்சு நிறைவேற்ற சொல்லுங்க, வழிமொழிங்க பாப்போம். இந்த கோரிக்கையும் இந்த வெள்ள நிவாரணத்துக்கு நீங்க தலித்து தலித்து சொல்றீங்களே, திமுக தலித் விரோத அரசுன்னு சொல்றாங்களே, அந்த அவையில அதே நாள்ல எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் முன்மொழிந்த எஸ்சி எஸ்டி மசோதா சட்ட திருத்தம் கொண்டு வாங்க சொன்னார, கொண்டு வருவீங்களா? நீ கொண்டு வந்துட்டு இதை பேசுங்க நீங்க, சரியா? அது மட்டும் இல்லாம இந்த மானிய கோரிக்கையில அதாவது பல்கலைக்கழகங்கள்ல எஸ்சி எஸ்டி மக்கள் புறக்கணிக்கப்படுறாங்கன்னு சொல்லி கோரிக்கை வச்சாரு, அதை நீங்க நிறைவேற்றுவீங்களா?
சார், இப்ப l murugan தரப்பு ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தான் தலித்துங்கிறது வருத்தப்படுறாருல, மன வருத்தப்படுறது தெளிவா தெரியுது இல்ல. அப்ப அவரு வந்து தலித் சமூகத்துக்காக உண்மையா இருக்காதுன்னு அர்த்தம்.
இல்லையா? உண்மையிலேயே l murugan வந்து தலித்துடைய ஒப்பற்ற தலைவரா, தலித்துடைய பிரதிநிதியா? தலித்துகள் பாதிக்கப்படும் போது மௌன சாத்தவதானங்க அந்த l murugan என்னத்தை கிழிச்சாரு? இடைத்தேர்தல் வந்துச்சு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில அந்த பட்டியலின மக்களை வந்து வந்தேரிகள் என்று சொன்னார் சீமான். அதுக்கு எல் முருகனுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? எல் முருகனுடைய பதில் என்ன? ஒண்ணுமே இல்லையேங்க. அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல கூட தலித்து விரோத அரசியலை பின்னாடி இயக்கக்கூடிய RSS பாஜகவுடைய அந்த அரசியல் அந்த அந்த தூண்டுதலுக்கு கூட இவர் கள்ள மோனம் சாய்த்தவர் l murugan. அவ்வளவு இருக்குதுங்க. மணிப்பூர்ல பட்ட பகல வெட்ட வெளிச்சத்துல நிர்வாணமாக்கி 2 தலித் பெண்களை, குறிப்பா மலைவாழ் பெண்களை முழு நிர்வாணமாக்கி வீடியோ எடுத்து அவங்கள பாலியல் வன்புணர்வுக்கு வந்து உட்படுத்தப்பட்டார்களே. அப்ப அந்த l murugan எங்க போனாரு? புடுங்கிட்டு இருந்தாரா? எங்க போனாரு? சேரியை பத்தி குஷ்பு பேசினாங்களே, அப்ப எங்க சக நிர்வாகி அடிப்படையில் அவர் விட்டு தானே போனாரு. குஷ்புக்கா கண்டனம் தெரிவிச்சாரா? ஆக இவர் வந்து l murugan தலித்து விரோதி, l murugan தலித்துக்கான விரோதி தான் l murugan. அதனால தான் வந்து பாஜக அவரை கொண்டு முன்னிலைப்படுத்திருக்கிறது. இதுதான் உண்மை நிலை. அதனால எல் முருகனை பொறுத்த வரைக்கும் தலித்துக்களுக்கு அவர் ஒரு அடையாளமே கிடையாது. ஏன் தலித்துகளுக்கு என்ன செய்தது? துரோகம் அளித்திருக்கு பாஜக. ஒரு உண்மையான தலித்தாக இருக்குமே ஆனால் எந்த உண்மையான தலித் தலைவரும் பாஜகவோட நிக்க மாட்டாங்க, பாஜகவோட சேர மாட்டாங்க, கூட்டணியில கூட அங்க வைக்க மாட்டாங்க. இதுதான் உண்மையான தலித். அவருடைய எல் முருகனுடைய உடலில தலித் ரத்தம் ஓடுமையானால் இன்னைக்கு வந்து பாஜக இருந்து அவர் விலகி இருப்பாருங்க. அவர் தலித்தும் கிடையாது, அவர் தலித்து விரோதி என்பதுதான் இது. tr baalu அண்ணன் இதை ஓப்பனாகவே உடைச்சி பேசியிருக்கிறேன். இவர் தலித்துன்னு சொன்னவர் ஒட்டுமொத்த திமுக இவர் தலித்து விரோதி என்பதை வந்து அந்த அவையிலேயே செய்திருக்க வேண்டும். அவை நாகரிகம் கருதி அமைதியா என்ன செஞ்சாங்க, அவங்க வெளிநடப்பு செய்து விட்டார்கள். இருந்தாலும் நாளைக்கு யாரு தலித்து விரோதி, யாரு தலித்துகளை வந்து அரசியல் படுத்துறது யாரு, தலித்துகளுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கிறது யார் என்பதை அந்த திமுகவுடைய எம்பிக்களுடைய அந்த அந்த கருஞ்சட்டை ஆர்ப்பாட்டத்துல அது கண்டிப்பாக வந்து வெட்ட வெளிச்சமாக என்பதை வந்து இந்த ஊடக பேட்டியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே ஓகே, கடுமையான விமர்சனம் முன் வச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி அவர் ஏன் அரசியலா அல்லது உண்மையிலேயே அவர் பாதிக்கப்பட்டாருங்கிறதை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.